அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஆதிராஜ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்லி திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஆதிராஜ் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, புத்திசாலித்தனத்தால் லாபம் நிறைய பார்ப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, குழந்தைங்க மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆறாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்த ஒரு சித்தப்பா வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். எட்டாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் உடம்புல இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். பத்தாவது பாயிண்ட், சோம்பேறித்தனம் அசால்ட்டுத்தனம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. 11வது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தீர்த்தரப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் தீர்த்தரப்பணங்கள் கொடுக்கணும். 12வது பாயிண்ட், அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பார். 13வது பாயிண்ட், அப்பா வழி உறவுகள் விரிசல்கள் உண்டு. 14வது பாயிண்ட், அப்பாவால் வேலை தொழிலில் ஜீவன முன்னேற்றம் அடையும். 15வது பாயிண்ட், ஆனால் உங்கள் முன்னேற்றத்தை காணும் பாக்கியம் அப்பாவுக்கு கிடைக்காதுங்க. 16வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 17வது பாயிண்ட், சைனஸ் சளி தொல்லை, வீசிங் தொல்லை பிரச்சனைகள் இருக்கும். 18வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 19வது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டுங்க. 20வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. 21வது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர் உள்ளுணர்வு உங்கள்கிட்ட உண்டுங்க. 22வது பாயிண்ட்டு, டாமினேஷனாக இருப்பீங்க. 23வது பாயிண்ட்டு, சகோதர பகை உண்டு. 24வது பாயிண்ட், அசிடிட்டி ப்ராப்ளம் உண்டு. 25வது பாயிண்ட்டு, சொந்த ஜாதி சொந்த மத மக்களை விட வேறு ஜாதி ஆட்கள் தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. 26வது பாயிண்ட்டு, மூத்த புள்ள முன்கோபியாகவும் இருப்பாங்க. 27வது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவசியமே சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். 28வது பாயிண்ட், சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 29வது பாயிண்ட், புகழ் விரும்பியாக இருப்பீங்க. 30வது பாயிண்ட், நிர்வாகத்திறமை நல்லாயிருக்கும் உங்கள்கிட்ட. 31வது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 32வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். 33வது பாயிண்ட், நல்ல கௌரவமான வேலை கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. 34வது பாயிண்ட், ஹீட்டான பாடிங்க உங்களுக்கு, அதன் காரணமாக தலைவலி கண்ணெரிச்சலால் அவதிப்படுவீங்க. 35வது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. 36வது பாயிண்ட், 25 வயசில் ஒரு கண்டத்துலேருந்து தப்பிச்சிருப்பீங்க. 37வது பாயிண்ட், சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. 38வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும்.
39வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 40வது பாயிண்ட் பேச்சில் வந்து உள்கூத்து வச்சு பேசுவீங்க அல்லது பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. 41வது பாயிண்ட் தாய்மாமா உறவு பகையாகும். 42வது பாயிண்ட் மாமனுடன் கருத்து வேறு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 43வது பாயிண்ட் ஏட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பவே பிரச்சனை உண்டு. 44வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 45வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து அடிக்கடி ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 46வது பாயிண்ட் ஒன்று உங்களுக்கு திருமணம் லேட் ஆகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். ஸோ ரெண்டுமே லேட் ஆகுங்கிற ஆரோக்கியமான விஷயம் எடுத்துக்கோங்க. சீக்கிரம் கிடைச்சா திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட் மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. 48வது பாயிண்ட் திருமணம் அப்படிங்கிறது விருப்பமில்லாத திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அது நிர்பந்திக்கப்பட்ட காதல் திருமணமோ உங்களுக்கு நடக்கும். 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, உங்கள் பேரே சொல்லுதுங்க. செய்வன எப்படின்னு எதை எப்படி சார் நம்புறதுன்னு கேட்குறீங்களா? கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலை அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். நைட் தூக்கத்தில் திருப்தியே இருக்காது, லேட்டாக தூங்குவீங்க. அந்த மாதிரி தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். வாழ்க்கையில் வந்து எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் முன்னேற முடியாதுங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் உங்களுக்கு சேவனைக்கு உண்டான ஒரு மாற்றத்தை நீங்களே அனுபவ ரீதியாக உணர்வீங்க. 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரபேஸ்வரர் தாங்க. இத்துடன் ஆதிராஜ் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன எவ்வளோ அதிகமாக எவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.